தன்னை பார்த்து வாழும்போது உனக்கு ஆசைகள் குறையும். ஆசைகள் குறையும் போது ஒழுக்கம் தானாகவே வந்துடும். உலகத்தை பார்க்கும்போது ஆசைகள் வளரும். வளரும் போது உன் ஒழுக்கம் கெடும். உனக்கு எது விருப்பமோ அதை செய். ஏன்னா இது ஒரு மனிதன் சொல்லி கொடுத்து நீ ஒழுக்கமாக இருன்னா இருக்க மாட்டான். யோ உனக்கு என்ன தெரியும் என்னை பற்றின்னுவான். நீ கெட்டுப்போன்னு ஒரு மனுஷன் சொன்னானா, யோ நீ கெட்டுப்போ என்னையா கெடுக்க சொல்கிறேன்னுவான். எதை சொல்லவும் யாருக்கும் உரிமை கிடையாது. தனித்து சொல்லிங்களாம், ஒரு மனுஷனை கூப்பிட்டு சொல்ல முடியாது, காது மேலேயே அடிப்பான். அதனால் நான் தனித்து சொல்லிங்கிறேன், எடுத்தா எடுத்துக்கோ எடுத்துக்கோ நான் போனிட்டு. அதனால் ஒரு மனிதனாகப்பட்டவன் தன்னை பார்த்து தான் குடும்பத்தை பார்த்து வாழும்போது ஒழுக்கத்தில் வாழலாம். ஆனால் தன்னையும் மறந்து தான் குடும்பத்தையும் மறந்து உலகத்தை பார்க்கும்போது அவன் ஒழுக்கத்தை விட்டு தாண்டிடுவான். இதுதாம்மா ஒழுக்கம். ஒழுக்கம்ன்றது என்ன? அடுத்தவனுக்கு துன்பம் கொடுக்காத வாழ்ந்தேன்னா ஒழுக்கம். அடுத்தவனுக்கு துன்பம் கொடுத்தோன்னா அயோக்கியத்தனம்.